அடுத்த முதல்வர் என்று பரபரப்பாக எதிர்பார்க்கப்படக்கூடியவர் டிடிவி, OPS வந்து இவங்கெல்லாம் வந்து சசிகலா இவங்களெல்லாம் உள்ள சேர்க்கணும் அதிமுக கூட்டணியில அப்படின்னு சொல்லி
சார், அவர் தான் பதவியே வேணாம், சேர்த்துங்க, சேர்த்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரியும் கேட்டு பார்த்துட்டாரு, கேட்கல.
கேட்டு பார்த்துட்டாரு, சேர்க்கல இல்லை.
ஆமா.
இதுக்கப்புறம் அங்க எப்படி எடப்பாடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு OPS வாய் செங்கோட்டையினால தவெகவுக்கு ஒரு பர்சன்ட் கூட திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிருப்திகள், அந்த எரிச்சல்கள், கோபங்கள் மக்களுக்கு சட்டம் ஒழுங்கோ இல்லை பாலியல் ஐயா வாக்கு வங்கி இல்லை, கட்சியே இல்லை அவர்கிட்ட. இப்ப மறுபடியும் அவரை அதிமுக கொண்டு போய் சேர்த்தா OPS எந்த தவறை செய்தாரோ அதே தவறை செங்கோட்டையனும் செய்திருக்கிறார். அமமுக போய் சேருவாரா OPS? சசிகலா வந்து டிடிவி தினகரன் கட்சியில.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரிசக்தி சுந்தரராமன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்,
வணக்கம், சொல்லுங்க ராம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ நல்லா இருக்கேன், நீங்க தான் சொல்லுங்க.
சரிங்க சார். எடப்பாடி கே பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் அவர்களுக்கான எதிரணியில் நிற்கக்கூடிய, அதாவது கட்சிக்குள்ளேயே இருந்து அவருக்கு எதிராக களமாடி இப்போ வெளியில இருக்கிறவங்க, ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி குரல் கொடுத்தவர்கள், இப்படி எல்லாருடைய விஷயமும் தீர்ந்து போய் இனிமேல் ரெட்டல வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுக இந்த வட்டத்துக்குள்ள அவர் வந்துட்டாரா? அவருக்கான எதிரிகள் அப்படிங்கிறவங்க இல்லையா? துரோகிகள் அப்படிங்கிறவங்க காணாம போயிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அதாவது எதிர்கட்சி தலைவர் இன்றைக்கு அடுத்த முதல்வர் என்று பரபரப்பாக எதிர்பார்க்கப்படக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். மக்கள்கிட்ட இருக்க முடிவு, நீங்களோ நானும் முடிவு பண்ண முடியாது. இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்தால் திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிருப்திகள், அந்த எரிச்சல்கள், கோபங்கள் மக்களுக்கு சட்டம் ஒழுங்கோ இல்லை பாலியல் வன்முறைகள், மற்ற இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு வசதிகள், ஊழல், மோசடி, திருப்பரங்குன்றம், இப்படி எல்லா விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது. அதில் அதை தவிர மற்ற கட்சிகளில் வெளியில தெரிகிற உள்குத்து அங்கே வந்து நடக்கும்போது வெளியில தெரியல அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் தெரியுது. சீனியர் வர்சஸ் ஜூனியருங்கிறது வந்து அங்கே ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது தெரியுது. அந்த சீனியர் வர்சஸ் ஜூனியர் வந்து திமுக வர்சஸ் அதிமுகவை விட அது இன்னும் இன்டென்சிவா இருக்கும் அது.
நண்டு கதை மாதிரி.
ஏன்னா உள் ஆமா அது உள்குத்துங்கிறது எப்பவுமே மோசம் அது சொல்லுவாங்க.
ஊம கொத்தா கொத்திட்டு அப்படியா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி.
அது மட்டும் இல்லை, இந்த எதிரி வந்து என்னைக்குமே நம்ம பலத்தை வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட சண்டை போடுறவன் எதிரி. நம்மளுடைய பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து வம்பு பண்றான் பாருங்க, அவன் துரோகி. அவன் எங்க இருப்பான்னா எதிரில் இருக்க மாட்டான், அவங்க பக்கத்திலேயே இருப்பான், உங்க பின்னாலேயே நிற்பான். இது இயல்பான உலக இயல்பு, அரசியலும் சேர்த்து. இப்போ அவருக்கு வந்து என்னன்னா ஒரு ரூட்டு கிளியர் ஆன மாதிரி ஒரு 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 காட்சி தென்படுது.
ம்
எந்த வகையில் அப்படின்னு சொன்னால், டிடிவி OPS வந்து இவங்கெல்லாம் வந்து சசிகலா இவங்களெல்லாம் உள்ள சேர்க்கணும் அதிமுக கூட்டணியில அப்படின்னு சொல்லி பாஜக வந்து ஒரு ஒரு பீரியட்ல பாஜகவும் அதிமுகவில் உள்ள ஒரு ஆறு அமைச்சர்களுமே வந்து அதை வந்து ஒரு ஒன்றிணைந்த அதிமுக, அந்த ஒன்றிணைந்த அதிமுகங்கிறது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் கூட, அதிமுக அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் கூட அது ஒரு பெரிய வந்து வாக்கு வங்கியா நினைச்சு அவங்கள கூப்பிடல. இப்ப சசிகலா சசிகலா எந்த கட்சியில இருக்காங்க? கட்சியே இல்லை அவங்களுக்கு. OPS உரிமை மீட்பு குழு, அது குழுங்கிறது சும்மா அன்அபிஷியல் குழு, கட்சி இல்லை. டிடிவி தினகரன் அமமுகன்னு வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே ரெண்டு ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் என்னமோ வாங்கினார். இப்போ அதை விட குறைஞ்சிருக்குமா கூடியிருக்குமான்னு அது அப்படியே இருந்தா கூட அதே ரெண்டு பர்சன்ட் தான் இருக்க போகுது. குறை குறைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு பெரிய ஆக்டிவிட்டி இல்லை,
நிறைய பேர் வந்துட்டாங்க, அதிமுகவுக்கு நிறைய பேர் வந்து இருக்காங்க.
வந்துட்டாங்க. அதான் சொன்னேன். ரெண்டாவது ஒரு அரசியல்ல வந்து மூமெண்ட் கா காலை ஆட்டிக்கிட்டே இருக்கணும், ஆக்டிவிட்டி இல்லை. அப்போ அந்த ரெண்டுன்றது ஒன்றரை ஒன்னாவோ ஒன்றையாவோ குறைஞ்சிருக்கும். இப்போ இவங்களும் வந்து இல்லைங்கும் போது அப்போ அந்த இவங்க வந்து சேர்ந்தால்ன்றது எதற்காக வந்து யார் வந்து சே பாஜக தலைமையா இருந்தாலும் சரி, அதிமுகவில் இருக்கும் மற்ற சில அமைச்சர்கள் அவங்க எல்லாமும் இவங்க வந்ததுனால வந்து பெரிய வாக்கு வங்கி வந்துரும்னு எதிர்பார்த்து இன்சிஸ்ட் பண்ணல எடப்பாடி கிட்ட பண்ணும்போது. அந்த இமேஜ் இருக்கு பாருங்க, அந்த ரெட்டையில அந்த ஒன்றுபட்ட இமேஜ், அந்த ஒன்றுபட்ட இமேஜ் வந்து கொஞ்சம் கை கொடுக்கும்.
அப்பா எல்லாம் ஒரு பக்கம் வந்துட்டாங்கப்பா, இங்க எந்த பிரச்சனையும் இல்லப்பா, இனிமே வெற்றி தான் அப்படின்ற மாதிரி.
இது ஒன்று இப்போ இப்போ வந்து இது அதிமுக அது அதிமுகவே இல்லை. அப்படி பார்க்க போனால் என்னைக்கு பொதுக்குழுவில் வந்து எடப்பாடி வந்து அவர்தான் வந்து பொதுச் செயலாளர்னு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ அன்னைக்கே வந்து சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த மேட்டர் ஏதோ வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஃபார்ட்டிலாம் இருக்கா மாதிரி ஒரு ஒரு
இல்ல வழக்கு இருக்கு, உச்ச நீதிமன்றத்துல இருக்கு, தேர்தல் ஆணையம் சொல்லல.
ஒன்றும் நடக்கலை.
ம்
யாரோ அவர் ஆடிட்டர் சொன்னார், இன்ஜினியர் சொன்னார், டாக்டர் சொன்னார்னதெல்லாம் OPS பாவம் நம்பி போய் இப்போ கூட மறுபடியும் ஏதோ போய் டெல்லியில் போய் அமித்ஷா அவர்களை பார்த்திருக்கிறார்.
ம்
அவர் யாரோ ஆடிட்டர் யாரோ போனதா சொல்கிறாங்க தனி விமானத்தில். அவர் அவர் ஏதாவது கணக்கு வழக்கு விஷயம், ஆடிட்டர்னா கணக்கு வழக்கு விஷயமா தான் போயிருப்பாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஆடிட்டர்னா அப்படிதான் நம்ம எடுத்துப்போம் பொதுவாக.
OPS அனுப்பிச்சதே அவருதான் அப்படின்றதும் ஏற்பாடுகள் செய்தார் அப்படின்றதும்.
அது ஆமாம், அது ஏற்பாடு மீட்டிங்ல ரைட். இதெல்லாம் பண்ணி என்னன்னால் பாஜகவை பொறுத்தவரை தேசிய பாஜக, அதுவும் வந்து modi அமித்ஷா என்பவர்கள் முதிர்ந்த அரசியல்வாதிகள். இன்னைக்கு வந்து இந்த பக்கம் வந்து எதிரி எதிரியே இல்லைன்னு சொல்ல போனா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியோ யாருமே வந்து இவர்களுக்கு இணையாக ஒரே தட்டில் வைக்க முடியாத அளவுக்கு ஒரு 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 அரசியல் அந்தஸ்தில் இருக்கிறார். அவங்களுக்கு தெரியாதா? வாக்கு வங்கி இல்லை என்றால் எந்த அரசியல்வாதிக்குமே எந்த கூட்டணியிலோ இல்லது ஒரு அரசியல் அந்த களத்திலோ மதிப்பு இல்லை.
ம்
இப்ப யாருக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க? சில கட்சியில பணம் வாங்கிட்டு கொடுக்கலாம், அது வேற விஷயம். அந்த பணம் வாங்கிட்டு கொடுத்தா கூட அவனுக்கு அந்த சாதியிலையோ இல்லை அவன் அந்த சாதியை சார்ந்த அந்த அவன் சேர்ந்த சாதியிலோ இல்லை அந்த அவனுடைய தொகுதியிலோ அவன் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அவனுக்கு பின்னால வாக்கு வங்கி இருக்கிறது என்றால் தானே சீட்டு கொடுக்குறான்.
ம்
அதுக்கப்புறம் அந்த சீட்டு வந்து எப்படி வருது, அவங்களுடைய நம்பிக்கை வீண் போகிறதா இல்லையா, அதெல்லாம் வேற. ஆனா அதிமுகவில் இப்போ வந்து ஏதோ OPS சசிகலா டிடிவின்னு பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஏதோ வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபார்ட்டி செவன்டி தேர்ட்டி எல்லாம் கூட இல்லை, நைன்டி நைன் ஒன்னு
ஓ சரி,
இல்லை ஒரு ஒன்னுன்றது டூ நைன்டி எயிட் டூன்னு வச்சுங்க. நம்மளும் கொஞ்சம் க கம்பேஷனேட்டாக வந்து நம்ம மனித மனித தன்மையோட மனிதாபிமானமாக நம்ம எழுதுறது ஒன்றுன்றது ரெண்டுன்னு வச்சு.
இதுதான் உண்மை நிலவரம்.
இப்போ இந்த இந்த ரெண்டுமே வந்து அதை வச்சுட்டு என்ன செய்யறது? அவங்களுக்கு கட்சியே இல்லை. அமமுகவில் போய் சேருவாரா OPS? சசிகலா வந்து டிடிவி தினகரன் கட்சியில இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கவே இல்லை. எல்லாரும் ஒன்னா சேர்றாங்கன்னு சொன்ன இடத்துல அந்த அம்மா போனதுக்கு அப்புறம் தான் டிடிவி வராரு.
தேவர் ஜெயந்தில சந்திச்சாங்க, செங்கோட்டையன் போய் தாவேகால சந்திட்டாரு.
இல்லை, அங்க கூட சசிகலாவும் டிடிவி தினகரனும் சந்திக்கவே இல்லை.
ஆஹ் ஆமா, கேள்வி அப்பவே வந்துச்சு.
சசிகலா அதாவது ஒருவர் சென்ற பிறகுதான் இன்னொருவர் அங்க வராங்க. செங்கோட்டையனை சந்தித்தார்கள், இவரும் சந்தித்தா அவங்களும் சந்தித்தாங்க, ஆனால் ஒன்றாக இல்லை. அந்த லட்சணத்தில் நீங்க என்னத்தை வந்து ஒண்ணு சேர்த்து என்ன வாக்கு வங்கி எடுத்து என்ன முக்குளத்தோர் வாக்கு வங்கி, முக்குளத்தோர் வாக்கு வங்கி வந்து என்ன பண்ணுவான் அவன்? கட்சியே இல்லாத ஓபிஎஸ்க்கோ சசிகலாவுக்கோ எப்படி ஓட்டு போடுவான்? டிடிவி எவ்வளோ இடத்துல நிற்பாரு? எந்த கூட்டம் தனியாகவே நிற்கட்டும் ஐயா, அவர் தனியாக தான் நிற்பார். இரநூறு முப்பத்தி நாலு பேர் முதல்ல இருக்காங்களா அவர்கிட்ட தொகுதியில? ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு ஒரு ஆள் கிடைக்கணுமே.
இந்த இப்போ முந்தா நாள் கூட கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் பக்கமா அமமுகல இருந்து விலகி அதிமுகல சேர்ந்தாங்கன்ற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு.
அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் அவருக்கு பின்னால் இருக்காங்க. நான் சொன்னது வந்து வேட்பாளர் இல்லை, ஆட்கள்னு வச்சுக்கிட்டா நீங்கள் அறுபது பேர் கழிச்சிட்டீங்க.
ஓ, அதுல அறுபது பேர் கழிஞ்சு போச்சு. சரி,
நீ நீங்கள் தான் சொன்னீங்க, எனக்கு தெரியாது, நான் சும்மா கூட்டல் கணிக்கு, நானும் ஆடிட்டர் ஆகணும்ல, அது நான் வந்து அந்த மாதிரி கணக்கு போடுறேன். இல்லை, அதாவது வாக்கு வங்கியை பொறுத்து தான் வந்து அரசியலில் வந்து அரசியல் களத்தில் வந்து மதிப்பு, மரியாதை, சப்போர்ட், ஆதரவு. எதற்காக வந்து தேசிய பாஜக மத்திய பாஜக வந்து இவங்களை ஆதரவு கொடுக்க போகுது?
அமித்ஷாவை OPS சந்திச்சாரு அப்படிங்கிறதே வந்து பாஜக அதிமுகவை விழுங்குது, அழிக்குது, கொஞ்சம் கொஞ்சமா கரைக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தானே சார். இப்போ வெளியில இருக்கிறவரை எதுக்கு அமித்ஷா அவர்கள் பார்க்கணும்?
இல்லைங்க, இப்போ நீங்க இல்லைங்க,
அமித்ஷா உள்துறை அமைச்சர் சார், அவருக்கு இருக்கிற வேலைக்கு இவரை எதுக்கு சார் பார்க்கணும்?
ஏன் யார் யாரும் வந்து போயெல்லாம் பார்க்குறாங்க, ஏதோ பொதுமக்கள்லாம் போய் பார்க்குறாங்க, ஒரு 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 அந்தந்த ஒரு ப பகுதியை சேர்ந்தவர் முக்கியஸ்தர்கள் போய் பார்க்குறாங்க, சாதி ரீதியாக போய் பார்க்குறாங்க. அரசியலில் வந்து என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே வந்து எல்லாரையும் வந்து ஒரு ஆல்வேஸ் அந்த நெட்வொர்க்கை வந்து அப்படியே வச்சுருப்பாங்க. என்னைக்கு வேணாலும் யாரை வேணாலும் பயன்படுத்திக்கலான்னு. பவன் கல்யாண் வந்து அதுக்கு முன்னால் அவங்க அண்ணன் சிரஞ்சீவி வந்து மிகப்பெரிய ஒரு கட்சி ஒன்று வச்சுருந்தாரு, மக்கள் பிரஜா ஏதோ ஒரு கட்சி ஒன்று.
ம் பிரஜா
அது அது வச்சிருந்தாரு. அவருக்கு கூட்டம் வந்து இன்னைக்கு தவெக விஜய்க்கு வர கூட்டத்தெல்லாம் விட அதிகமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் வந்து மத்திய அமைச்சரானாரு. அதுக்கப்புறம் CONGRESS ஓட கொண்டு போய் மெர்ஜி பண்ணாரு. இப்ப இந்த கட்சியும் போச்சு, CONGRESSலயும் இல்லை, அவர் அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
ம்
சிரஞ்சீவி அவர் தம்பி தான் பவன் கல்யாண். இவர் புட்சால்தனமா என்ன பண்ணாரு, அண்ணா கூட கட்சியில இருந்தார், தனியா வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு பவன் கல்யாண் வந்து ஒரு பவரா இருக்கார், ஒரு பவர் சென்டரா இருக்கார் ஆந்திரால.
ம்
அப்போ பவன் கல்யாண் வந்து எதனால பவர் சென்டரா இருக்காரு? அவருக்கு பின்னால வாக்கு வங்கி இருக்கு. அந்த வாக்கு வங்கியை வந்து அவரால் இன்னைக்கு வரைக்கும் தக்க வைக்க முடிஞ்சிருக்கு. நாளைக்கு என்ன ஆகும் தெரியாது.
சரி சார், இந்த கேள்வி நம்ம மறுபடியும் வரும். வாக்கு வங்கியே இல்லாத OPS அமித்ஷா ஏன் பார்க்கணும்?
இல்லைங்க, அதுதான் சொன்னேன். பாக்குறதுனால வந்து அவர் வந்து ஏதோ கமிட் பண்ணிடுவாரு போவாரு அப்படின்னு இல்லைங்க.
சார். ஆனா இங்க திருச்சி கூறலாம்ல சார்,
இல்லைங்க, இங்க வந்து ஐயா நாங்க இதுக்கு மேல உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ இப்போ நீங்க வேலையை ரிசைன் பண்றீங்க, இல்லை ஒருத்தர் வேலையை விட்டு அனுப்புறாங்க, அதுக்கு பேர் வந்து கார்பரேட்ல வந்து எக்ஸிட் இன்டர்வியூன்னு உண்டு.
அப்படி கூட இருக்கலாம்ன்றீங்க. ம் எக்ஸிட் இன்டர்வியூ.
ஆமா உண்டு, கார்பரேட்ல கேளுங்க உண்டு எக்ஸிட் இன்டர்வியூ.
சரி,
போகும்போது வந்தோடனே நீ எல்லாம் அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்து அதெல்லாம் கரெக்டாக வாங்கிக்க போவ, நம்மளுடைய அக்ரிமெண்ட் பிரகாரம் ஆறு மாதத்துக்கு நீ காம்படிட்டர் யார் கூடவும் சேரக்கூடாது, இதெல்லாம் இருக்குது ஞாபகம் வச்சுக்க. இந்த வரைக்கும் நல்லா தான் வேலை பார்த்தேன், அது பரமாமல் வேலை பார்த்து தான் அவன் ஏன் வச்சு ஏன் வெளியே அனுப்புகிறாங்க? அது ஒரு மரியாதைக்காக நாகரிகத்துக்காக சொல்லி கை குலுக்கி டீ சாப்பிட்றீங்களா, இல்லைன்னா வீட்டில் போய் சொந்த செலவில் சாப்பிட்டுக்கிறீங்களான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. இது ஒரு எக்ஸிட் இன்டர்வியூன்னு ஒன்று பண்ணுவாங்க. இது ஒரு ஃபார்மாலிட்டி.
OPS தான் நடந்ததா சார்?
OPS நடந்தது எக்ஸிட் இன்டர்வியூ, எக்ஸிட் ஃப்ரம் பாலிடிக்ஸ்.
சரி, ம்
இனிமேல் எந்த கட்சிக்கு போவார் அவரு?
சார் என்டிஏ கூட வரலாம்ல சார், அது ஒரு வாய்ப்பு இருக்குல்ல சார்?
ஐயா என்டிஏ கூட வரணும்னா அதுக்கு ஒரு கட்சி வேண்டாமா ஐயா? ஒரு ஏழு பேர் சேர்ந்து ஒரு கட்சி அமைச்சா ஒரு கட்சி அமைக்கலாம், ஏழு பேர் சேர்ந்து.
சார் ஒரு முன்னாள் முதலமைச்சர், அது என்ன ஏதாவது ஒரு பவர் இருக்குல்ல சார் அவருக்கு, அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி
சரி, அப்படி அப்படி அவர் மேல ஒரு பரிதாபம் இருக்கு, ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கவர்னரா கொடுக்கலாமே, ஆளுநராக கொடுக்கலாமே, ஒரு கண்ணியமிக்க ஒரு பதவி தானே அது.
இல்ல கொடுப்பாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல கொடுக்கலாம்னு சொல்றேன். நான் என்ன நான் சொன்னா கொடுக்க போறேன்? நான் என்ன ஆடிட்டரா, இன்ஜினியரா, டாக்டரா? ஒன்றும் கிடையாது.
ம் ஆடிட்டர் ஏன் சார் இவ்வளவு ஹெல்ப் பண்றாரு?
ஆ அவர்
அனைத்திற்கும் ஒரு துணையா உறுதுணையா இருக்காரே சார்.
எது முன்னால் அது அதிமுக உடைச்சதுக்கு.
ஆ
சில பேர் சில இதில் ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க, சில பேர் வந்து ஒட்ட வைக்கிறதுல ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க, சில பேர் உடைக்கிறதுல ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க.
ம்
அது ஒவ்வொருத்தருடைய சுபாவம், ஒவ்வொருத்தருடைய திறமை வந்து வித்தியாசப்படும். நம்ம வந்து நான் என்ன சொல்றேன்னா, இது இது நீங்கள் என்ன ஃபெவிகால் போட்டாலும் இனிமேல் ஒட்டாது.
சார் ஃபர்ஸ்ட் ஒரு கிளாரிஃபை பண்ணுங்க, ஆடிட்டர் உண்மையிலேயே அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவரா?
அதிமுக இல்லைங்க, ஆக்சஸ் வேற, செல்வாக்கு வேற.
பிரிச்சு பாக்குறீங்க. ம்
ஆக்சஸ்ன்றது என்ன? ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டால் கொடுக்குறது, அது ஆக்சஸ்.
செல்வாக்கு.
ஆனா நீங்க சொன்னதை செய்யறது.
செல்வாக்குன்றது நீங்க சொன்னதை அவங்க வந்து அதை முழுமையாக நம்பி, இல்லை போ ஓரளவுக்காவது நம்பி அது பிரகாரம் வந்து நீங்க சொல்ற ரூட்ல போறது அது செல்வாக்கு. ஆக்சஸ் இருக்கிற எல்லாரும் செல்வாக்கு இருக்குடா. இப்போ நான் கூட வந்து இந்தியா இந்தோனேஷியா உறவுக்காக பிரதம மந்திரி அலுவலகத்திலேருந்து எனக்கு அடிக்கடி அழைப்புகள் வருகிறது. சில விஷயங்கள் அப்பொழுது நான் வந்து கௌரவ ஆலோசகராக ஜனாதிபதிக்கு இருந்தேன்னா அப்போ யார் வந்து பாதுகாப்பு அமைச்சராக இருந்தாரோ அவர் தான் பிரபோவோன்னு, அவர் தான் இப்போ வந்து ஜனாதிபதியாக இருக்கிறார். சில இந்திய இந்தோனேஷியா உறவுகள் விஷயமா என்னுடைய இதை வந்து அது வந்து அவங்களாதான் வந்து கண்டுபிடிச்சு கூப்பிட்றாங்க.
இன்னமும் டச்ல இருக்கீங்க.
ஏன்னா வாஜ்பாய் அவர்கள் இருந்தபோது அந்த அம்மா மேகாவதி இருந்து ஜனாதிபதியாக வந்தபோது மொழிபெயர்ப்பே நான் தான் பண்ணேன் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில். அந்த மாதிரி வந்து இருந்து அந்த இதில் இருந்ததுனால சில விஷயங்கள் கேட்குறாங்க. நமக்கு நம்ம நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து செய்கிறோம். நான் அதை வந்து ஒரு கமர்ஷியலாகவும் எதுவும் செய்யல. நம்ம நாட்டுக்கு நல்லது நல்லதா சரி, அட்லீஸ்ட் எனக்கு போக வர டிக்கெட்டுக்கு காசு கொடுங்க, அட்லீஸ்ட் கையிலேருந்து செலவு பண்ண முடியாது.
ம்
இப்படி இப்போ எனக்கு ஆக்சஸ், உங்களுக்கு எதுக்காக அதை சொன்னேன்னா இது ஆக்சஸ்.
இது ஆக்சஸ்
நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ராம்கி நான் modi சாரை பார்த்துட்டேன், பிஎம் நான் சொல்லிட்டேன் செய்கிறேன்ட்டாரு, நீ என்ன சொல்றியோ அதே மாதிரி செஞ்சிடறேன்ட்டாருன்னா நம்புவதும் நம்பாததும் உங்களுடைய அறிவுத்திறனை பொறுத்து இருக்கிறது.
எல்லாம் பேசிட்டேன். ம் உருட்டா?
நான் சொல்லலை, சரிங்க.
ம் சரி
அது ஆக்சஸ் வேறு செல்வாக்கு வேறு என்பதற்காக நான் சொல்கிறேன்.
சரி சார், வேறுபடுத்திட்டீங்க.
இதுதான் அது.
அப்ப ஆடிட்டருக்கு இருக்கிறது ஆக்சஸா செல்வாக்கா?
அது வந்து இப்போ ஆக்சஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்
நடுவில் நாலு அஞ்சு வருஷம் வந்து ஒதுக்கியே வச்சிருந்தாங்க மத்திய பாஜக.
ஓ
என்ன காரணத்துக்காக ஒதுக்குனாங்க தெரியாது. அந்த திரைமறைவு விஷயங்கள் நமக்கு வெளியே வராதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அதெல்லாம் தாண்டி இருக்கட்டும், அது இருக்கட்டும், அது ஆக்சஸ் இருந்தா இருந்துட்டு போட்டோம். அது ஆக்சஸை வச்சுட்டு ஓபிஎஸ்க்கு இப்போ என்ன, அவ்வளவுதானே. என்னை பொறுத்தவரை OPS உடைய அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது.
என்ன சார் பட்டுன்னு முடிச்சிட்டீங்க ஒரே வார்த்தையில், அவ்வளவுதான்
அப்ப இதுக்கப்புறம் என்ன செய்யணும்? இல்ல இது இதுக்கு ஐயா வாக்கு வங்கி இல்லை, கட்சியே இல்லை அவர்கிட்ட. இப்ப மறுபடியும் அவரை அதிமுக கொண்டு போய் சேர்த்தா எடப்பாடிக்கு கீழே தான் போய் நிக்கணும். அது நிக்க தயாரா இருந்தா இவ்வளவு நாள் முதலே நின்று இருக்கலாம். இவ்வளவு நாள் அவர் வந்து
சார். அவர் தான் பதவியே வேணாம், சேர்த்துங்க, சேர்த்தா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரியும் கேட்டு பார்த்துட்டாரு, கேட்கல.
கேட்டு பார்த்துட்டாரு, சேர்க்கல இல்லை.
ஆமா,
இதுக்கப்புறம் அங்க எப்படி மரியாதை இருக்கும்?
ஏதோ நீங்க சொன்னாவது சேர்த்துக்குவாங்களே, அடிப்படை உறுப்பினர் அட்டையை வாங்கிடுவேன்,
சரி, சேர்த்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்றது? அடிப்படை உறுப்பினரை வாங்கி என்ன பண்றது? அந்த கொடியை வச்சு
ஏதோ தேனி தொகுதி மட்டும் கொடுத்தீங்கன்னா எம்எல்ஏ ஆயிடுவேன்,
இது எம்எல்ஏ ஆகி இல்லைங்க.
அப்படியே ஏதாவது உள்துறை உள்துறை கொடுத்தீங்கன்னா
நீங்க அதாவது அதுக்கு நீங்க எங்க இருந்தீங்க? இடைக்கால முதலமைச்சரா ரெண்டு முறை இருந்தவர் இல்லையா? எல்லாருக்குமே அந்த ஸ்டேட்டஸ்ங்கிறது ஒரு அது இறங்கி வர முடியாது இல்லையா? நல்லா கார்லயே போயிட்டு இருந்தோன்னு திடீர்னு வந்து நீங்க வந்து காரை வேணா கொஞ்சம் மாத்தி சின்ன கார்ல போச்சோன்னா வேணா ஒத்துக்கலாமே தவிர சைக்கிள்ல போச்சோன்னா நீங்க வந்து டூ வீலர்லயோ சைக்கிள்லயோ போச்சோன்னா வந்து ஏத்துக்க முடியுமா?
போகலாம். அதுக்காக நீங்க டூ வீலர்ல போக முடியும் கஷ்டம் தான் சார்.
இது முடியாது. அதுக்கு வந்து நான் பேசாம வந்து ரோட்ல நடக்காமையே இருக்கேன், வெளியே வராம இருக்கேன்.
அந்த நிலைதான். இப்போ ஒரு கால ஆளுநர் பதவி ஏதாவது கொடுக்கலாம் கொடுக்கலாம் என்பது என்னுடைய கணிப்பு. அப்படி ஏன் அவருக்கு கொடுக்க கூடாது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேம்பெயினுக்கு வருவாரா சார்? இல்ல
அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஓபிஎஸ்க்கு என்ன சம்பந்தம்? அதிமுக அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் அதிமுக இல்லையே, நீக்கப்பட்டவர் தானே.
இல்ல bjp க்கு bjp க்கே கூட bjp க்கே கூட கேம்பெயினுக்கு வர மாட்டாரா?
ஆ எதுங்க
என்டிஏ என்டிஏக்காக
இப்ப இல்ல அவர் வந்து இப்போ எந்த எந்த பகுதியில வந்து அவர் வந்து முக்குலத்தோர் வாக்கு வந்து அவரை நம்பிதான் இருக்குன்னு சொல்ற அளவுக்கு இல்லை. அவராக வந்து வந்தா அந்த இடத்துல வந்து தேசிய ஜனநாயக எடப்பாடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு OPS வாய் திறந்து கேட்டுருவாரா? சிக்கல் எங்க, சங்கடம் எங்க வருது? அவருக்கு அப்படி எண்ணம் இருந்தா கூட அங்க நடைமுறை சிக்கல் என்னன்னால், எடப்பாடி தலைமையிலான தேசிய ஜ ஜனநாயக கூட்டணி Tamil Nadu டில் அவர்களுக்கு வாக்களியுங்கள், அடுத்த முதல்வர் எடப்பாடி அப்படின்னு பேச முடியாது.
அப்ப முடி சரி சார், அப்ப முடியாதுன்னா அப்ப முடிஞ்சுதுன்ற வார்த்தை இல்ல. திமுக கூட போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. திமுக இன்னைக்கு போனாலுமே அவருக்கு ஒரு உயர்ந்த பதவி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
துரை துரைமுருகன் எடுத்துட்டு OPS கொடுத்துருவாங்களா பொதுச் செயலாளரா?
கொடுக்கலாம் சார். என்ன சார், அவரை விட வீரியம் மிக்கவர், மூத்த அரசியல்வாதி, செல்வாக்கு மிக்கவர், நிறைய இருக்குல்ல.
எது நீங்க என்னமோ அவருக்கு லேகியம் வைத்தவர் மாதிரி வீரியம் மிக்கவரெல்லாம் சொல்றீங்க. நீங்க ஏதாவது லேகியம் வித்தீங்களா எனக்கு தெரியல. இல்ல எந்த விதத்துல வந்து நீங்க வந்து அதாவது நான் வந்து OPS குறைத்து மதிப்பிடணும்னு சொல்லல. அவருடைய பீரியடு வந்து அவர் இருந்தது, அது சில வாய்ப்புகளை அவர் தவற விட்டு விட்டார். அந்த அதோடைய பலனை இப்போது அனுபவிக்கிறார், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அதுதான் பதில்.
இவ்வளவுதான் மேட்ரு. சசிகலாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஆக்சுவலா வந்து அரசியல்ல வந்து நேரடி அரசியல்ல அன்னைக்கும் இல்லை இன்னைக்கும் இல்லை, அவங்களுக்கு பின்னால எந்த கட்சியும் இல்லை. டிடிவியை பொறுத்தவரை அமமுகன்னு ஒன்று வச்சிருக்காரு. அவர் எந்த அவர் தேர்தலில் இருக்கலாம், பாஜக கூட்டணிக்கு மறுபடியும் வரலாம், விட்டுட்டு போறேன்னு அவரு, இல்லை வேற தாவேகால போய் சேரலாம், அதுல ஏதோ ஒரு நாலு சீட்டு அவருக்கு கொடுக்கலாம், அது இருக்கலாம். நான் வந்து உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன், அவ்வளவுதான். அந்த வகையில் இப்போ எடப்பாடிக்கு வந்து ரூட்டு கிளியர் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டால் உண்மையிலேயே பார்த்தா எப்போ கிளியர் ஆயிடுச்சு. ஆனா அங்கங்க வந்து ஒரு மாயை வந்து ஏதோ ஒரு அவருக்கு வந்து அவர் அவர் எப்போ வேணா டைம் பாம், அவர் எங்க கால் வச்சாலும் டைம் பாம் வெடிக்கும்ன்ற மாதிரி ஒரு ஒரு பில்டப் இருந்தது.
இருக்குது, அது வெடிக்கும், இது பாரு அப்படின்ற மாதிரி
அந்த பில்டப்பும் இப்போ முடி ஏறத்தாழ முடிந்து விட்டது.
அதுவும் போச்சு.
என்னை பொறுத்தவரை இது வந்து இதுக்கப்புறம் களம் வந்து அவருக்கு கிளீனா இருக்கு.
எப்படி சார்?
எடப்பாடி இல்லாத அதிமுக அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ஒன்றும் நினைக்கிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
அப்படி வாய்ப்பே இல்லை.
இல்லை இல்லை இல்லை. அப்படி இருந்தா வேலுமணி தலைமையிலான ஒரு ஆறு அமைச்சர்கள் போய் அன்னைக்கு சொன்னதுக்கு அப்புறம் அவர் அதை ஒத்துக்கலையானதுக்கு அப்புறம் அவங்க உடனே வெளியே வந்துட்டாங்களா? யார் இந்த ஆறு பேர் போனாங்கன்றது எல்லா பத்திரிகையிலையும் வந்துருச்சு.
ஆனா அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு பண்றாங்க.
இல்லை ரைட்டு, அது அதை விட்டுருங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து செங்கோட்டையனை ஏற்றி விட்டு தான் அவர் போனார். அவர் போயிட்டு திரும்பி வந்து பார்த்தா அவர் நிழலையே காணோம். அவருக்கு பின்னால் அவர் நிழலே வரல. கடைசியில் அவர் தாவேகாவுக்கு போய் சேர்ந்துட்டாரு. தாவேகால போய் சேர்ந்ததுனால இப்போ என்ன ரைட்டு, ஒரு ஏதோ ஒரு மரியாதை கொடுத்தாங்க, போனாங்க, வந்தாங்க.
ஐம்பது பேரை கூட அவரால் வந்து அவரோட வந்து இணைக்க முடியலையே, முப்பத்தி ரெண்டு பேர் தானே இணைச்சாரு.
ஒட்டு மொத்தமா கொங்கு மண்டலத்தையே கேட்டிருக்காரு சார். அறுபது சீட்டு கேட்டிருக்காரு. அந்த அறுபது சீட்டுமே வந்துட்டு தான் யாருக்கு கொடுக்குறோமோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி கண்டிஷன் வச்சது பிறகுதான் தாவைக்கையில போய் சேர்ந்திருக்காரு.
அதெல்லாம் சரிங்க. தவெகவோட கட்டமைப்புக்கு இவர் எந்த வகையில் பயன்படுவார்? நீங்க சார் அவர் வந்து JAYALALITHA இருக்கும்போது எங்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க, இந்த யூடியூப்ல வந்து அவர் தான் ரூட்டு போடுவோம்.
வியூக வகுப்பாளர்
ஏன் இப்போ நான் வந்து சாதாரணமாக வந்து ஸ்பெக்ட்ரம் போனேங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய ஓட்டுநர்கிட்ட சொன்னா அவர் வந்து ஸ்பெக்ட்ரம் கூகுள் மேப் போட்டு போட்டு வந்துடுறார்.
கூகுள் மேப் போட்டு வந்துடுறாரு.
இப்போ செங்கோட்டையன்கள் தேவைப்படுவதில்லை. நான் வந்து செங்கோட்டையனை வந்து குறைவு, டெக்னாலஜி மாறிடுச்சு.
மாறிவிட்டது.
நீங்கள் எந்த ரூட்டில் போனால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகலாம், ஷார்ட்டஸ்ட் ரூட் எது, ஃபாஸ்டஸ்ட் ரூட், இதுக்கு வந்து ஒரு ஆள் தேவையில்லை. எல்லாமே அந்த மாதிரி டெக்னாலஜி மாறிடுச்சு. அப்படி வரும்போது
தோற்கடிப்பது eps தோற்கடிக்கிறது தான் என் வேலைன்னு சூழ் வச்சிருக்காரு. எடப்பாடி தொகுதியில எடப்பாடி கே பழனிசாமியை தோற்கடிக்கிறதுக்கான வியூகத்தை வகுப்பென்றும் சொன்னதாகவும் தகவல் வருது.
சரி, நான் கூட இப்போ நம்ம வந்து கேமராவுக்கு முன்னால் நான் அநேகமாக அடுத்த பிரதமர் நான் தான் இருக்கேன் சொல்றது யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லலாங்க. அது எது சாத்திய நடைமுறைகளை வந்து வரக்கூடியது அப்படின்னு அப்படிதான் பில்டப்பே தவிர செங்கோட்டையினால தவெகவுக்கு ஒரு பர்சன்ட் கூட ஓட்டு அதிகமாக வராது என்பது என்னுடைய கணிப்பு.
அந்த அளவுக்கு தான் அவர் பேச்சு.
நீங்கள் வந்து நான் ஏதோ தவெகவுக்கு எதிராகவோ செங்கோட்டையனுக்கு எதிராகவோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை. செங்கோட்டையனோட நானும் வந்து தொடர்பில் இருந்திருக்கேன் பத்திரிகை நடத்தும் போது. நான் சொல்றது வந்து அவரு இன்னாருக்கு இன்ன இந்த நிலைமை அரசியல் களத்தில் இன்னைக்கு நிலைமை, ஓட்டு வங்கி அவருக்கு பின்னால அவர் கூட இருந்தவங்க ஒரு ஆறு பேர் அவருக்கு க்ளோஸா இருந்தவங்க, அதுல அஞ்சு பேர் வந்து கட்சி மாறி போயிட்டாங்க, அநேகமா திமுகவுக்கு போயிட்டாங்க. இப்ப இல்ல, நான் சொல்றது சில வருஷம், மூணு நாலு வருஷத்துக்குள்ளேயே அவர் தன்னோட OPS எந்த தவறை செய்தாரோ அதே தவறை செங்கோட்டையனும் செய்திருக்கிறார். தன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும், ஒற்றுமையாக வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னோடு அவர்கள் இணையும் வகையில் அந்த
அதற்கு ஸ்வீட் பாக்ஸ்களை எடுத்து கொடுக்க வேண்டும்.
மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் சொன்னா அதுலயே எல்லாம் அடங்கிடுச்சு.
சரி.
நம்ம மட்டுமே சாப்பிடணும், சுத்தி இருக்கிறவங்களாம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும்னா வயித்தெரிச்சல் வருமா வராதா? இப்போ OPS கூடவே இருந்த மனோஜ் பாண்டியன் எவ்வளவு வருஷமா இருந்தாரு?
ம்
அவர் கூடவே இருந்த மருது அழகராஜ் எவ்வளவு வருஷமா இருந்தாரு? இப்போ அங்க போய் உட்காந்துக்கிட்டு திமுகவின் கொள்கைகளுக்கு போய் விளக்கம் மருது அழகராஜும் மனோஜ் பாண்டியனும் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
டெய்லி ஒரு பதிவு வருது சார் எக்ஸ் வலைதளத்தில்.
ஆஹ் விளக்கம் கொடுக்குறாங்க திமுக என்ன கோட்பாடுன்னு. முந்தா நேற்று திமுகவுக்கு போயிட்டு நான் வந்து அவங்க ஏதோ அவங்க போறாங்க, அவங்க போ வந்ததுக்கு ஏதாவது அவங்க வந்து கொடுத்த காசு கூவணுங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தப்பு இல்லை, நான் ஒன்றும் அதை தவிர அரசியல் அப்படிதான். ஆனால் இப்படி உடன் இருந்தவர்கள் அப்படின்னு எல்லாரும் பிரிஞ்சு போயிட்டாங்க ஓபிஎஸ்க்கு. ஆனால் தான் ஓபிஎஸ்க்கு களம் வந்து இப்போ முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னது. செங்கோட்டையனுக்கும் உண்மையிலேயே களம் இல்லை.
அதான் உண்மை.
இப்ப தாவேகால போய் சேர்ந்ததுனால தாவேகால ஒரு பெரிய எழுச்சி வந்த மாதிரி ஒரு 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 பிரமை தான் ஏற்பட்டிருக்கே தவிர தேர்தல் களத்தில் நின்று அறுபது சீட்டு இவரு இவரை நம்பி இவர்கிட்ட கொடுத்து பார்த்தா சரி, இவர் இவருக்கு கொடுக்குற அறுபது சீட்டு போக பாக்கி தாவேகாலம் ஜெயிச்சிருவாங்களான்னு கேட்டால் நான் அப்படி சொல்லலை. அதாவது vijay வந்து இந்த தடவை வந்து எவ்வளவு வாக்கு வாங்கினாலும் தனியா நின்று அவர் வாங்குற வாக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் அவரை உரிய அடையாளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுவரை அவர் கட்சி தாக்கு பிடித்தார். நான் இது சொல்லும்போது விஜய்க்கு எதிர்பார்த்து சொல்லலை. கமலஹாசன் கதி என்னாச்சு?
கரெக்ட், நடந்ததான் நம்ம உதாரணமா எடுத்துக்கிறோம்.
இதுக்கு முன்னால சரத்குமார் கட்சி என்னாச்சு?
ம்
சிவாஜி கணேசன் ஆரம்பிச்ச கட்சி என்னாச்சு? இப்படி நீங்க போனீங்கன்னா சரித்திரத்துல டி ராஜேந்திரன் ஆரம்பிச்ச கட்சி என்னாச்சு?
ஆமா,
இப்படி நிறைய உதாரணங்கள் இருக்கு. அந்த மாதிரி ஆகணும்னு நம்ம சொல்லலை, ஆகலாம்.
ஆகலாம்.
அதை தாண்டி அவர் அதை மீறி சரியான கட்டமைப்பு நிர்வாகத்தை வைத்து மேலே வரலாம்.
சரி,
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வந்து முதல்வர் ஆயிடுவாரு, முத மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்னு சொல்றதுனால முதல்வர் ஆயிட முடியாது.
புரியுது.
சிம்பிளா ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வாங்கினாதான் வந்து ஆவரேஜா வந்து Tamil Nadu டில் நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கினாதான் வாங்க முடியும். இன்னைக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் vijay தனியா நின்று வாங்குற அளவுல இருக்காரானா நிச்சயமாக இல்லவே இல்லை. எல்லைக்கோடு எங்கேயோ இருக்கு, இங்கதான் இருக்காரு. இங்க பத்துன்றது நான் பத்து பன்னெண்டுன்னு சொல்லுவேன், ஒருத்தர் இருபத்தாறும்பாரு, ஏதோ ரெண்டு கேட்டானா ஒரு பதினஞ்சு பதினெட்டு வரலாம்.
நாற்பது இல்ல, அவ்வளவுதான்.
நாற்பது இல்லைன்னா நீங்க பத்து வாங்கினாலும் இல்லை, சீட்டே இல்லை உங்களுக்கு.
ம்
நீங்க நம்ம ஜ தேர்தல் ஜனநாயகத்துடைய அந்த அடிப்படையை புரிஞ்சுக்கணும். நாற்பத்தஞ்சு வாங்குது திமுக, முப்பத்தஞ்சு அதிமுக. ஒரு போன தடவை நடந்தது ரெண்டாயிரத்தி அந்த மாதிரி வச்சுங்களேன், அந்த வித்தியாசம்னு வச்சுங்க ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட்.
இருபத்தொன்னு
வழக்கமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வித்தியாசம் தான் வரும் திமுக அதிமுக மாறி மாறி சீட்டா கன்வெர்ட்.
அது அதுதான் சீட்டா கன்வெர்ட் ஆகும். ஆ
ஆனால் சீட்டா கன்வெர்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வந்து ரொம்ப வித்தியாசம் இருக்கும், அறுபது எழுபது சீட்டு வித்தியாசம் இருக்கும்.
எங்கேயோ இருக்கும். புரியுது. ஆமா
இத்தனைக்கு வந்து சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு தொகுதிகள் வந்து ஐயாயிரம் ஓட்டுக்கு தான் தோத்துருக்காங்க அதிமுக.
சார், டி நகர் சத்யா நூத்தி எழுபத்தி இரநூறு கோடி கம்மி தானே சார்?
ஐயாயிரம் ஓட்டு அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பத்தோரு தொகுதிகளில் வந்து ஐயாயிரம் ஓட்டு கீழே தான்.
பா ம்
ஆனா சீட்டா கன்வெர்ட் ஆகும்போது எங்க இல்லையா?
புரியுது. இதுதான் ரியாலிட்டி.
இது இது வந்து தேர்தல் ஜனநாயகம், இது ஒன்றும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அமைப்பு அப்படிதான் இருக்கு.
சரி
அந்த மாதிரி வரும்பொழுது இது ஓபி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எடப்பாடி பொறுத்த வரைக்கும் ரூட்டு கிளீனா இருக்கு இப்போ. இதுக்கப்புறம் அவருக்கு வந்து டைரக்டா வந்து திமுக திமுக மீது இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியை அவர் எப்படி பயன்படுத்தி அதை வந்து தன்னுடைய பக்கம் சாதகமாக்கி கொள்கிறார் என்பதுதான் அவருடைய பயணத்துடைய நோக்கமாக இருக்க முடியும். அந்த நோக்கத்தில் அவர் நிச்சயமாக உறுதியாக இருப்பார் என்று நம்பலாம்.
சரி,
அதோட வேற என்ன உறுதியான நோக்கம் இருக்க முடியும் ஒரு தலைவருக்கு இருக்க முடியும்?
தலைவருக்கு இருக்க முடியும். பார்க்கலாம் இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல என்ன ஹைட்ஸ் எட்ட போறார் அப்படின்றத பார்க்கலாம். தகவலுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.